ஒரு தனிப்பட்ட ஒரு கடவுளுடைய மனிதரை உங்களுக்கு சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். சைனா தேசத்தில் ஒரு அதிகம் கற்ற ஒரு கடவுளுடைய மனிதர், அவர் பேர் WATCHMAN NEE. அவர் ஏராளமான புத்தகங்களை எழுதினவர். அவர் சைன சிறையில் பதினாலு ஆண்டுகள் இருந்தார். கொடும் சிறையில் கிறிஸ்தவர்களை காட்டி கொடுக்க, ரகசிய கிறிஸ்தவ கூட்டங்கள் எங்கெல்லாம் நடக்குது அதை கண்டுபிடிக்க இவர் அடைச்சி வச்சாங்க. இந்த பாஸ்டர் பதினாலு ஒன் ஆண்டுகள் சித்திரவதை செய்யப்பட்டார். அப்போ தான் அவர் ரகசியமாக தலையணைக்குள்ள நிறைய பேப்பர் வச்சுருந்தார். அது எப்படியோ போலீஸ் உதவியோட பேப்பர் நிறையா கலெக்ட் பண்ணிட்டார். பேனா நிறையா வச்சுருந்தார். இரவு பகலாக நூற்றுக்கணக்கான புத்தகங்களை எழுதினார். அதை ரகசியமாக சிறையிலிருந்து வெளிநாடு அனுப்பினார். அது எப்படி அவர் சைனா அரசாங்கத்துக்கு தெரியாமல் செய்தார்? நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் வெளிநாடுகளில் பிரிண்ட் பண்ணப்பட்டு உலகம் முழுதும் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு உலகம் முழுதும் பயன்படுத்தப்படுது. இதை அறிந்த சைனா அரசாங்கம் முதலாவது ஒரு ரெண்டு கையையும் வெட்டினாங்க. ரெண்டு கையும் வெட்டிட்டாங்க. இப்போ கையில் அவர் எழுத முடியாது. ரெண்டு கை இல்லாமல் சிறையில் இருக்கார். அப்போதுதான் அவர் அவர் அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த சிறையில் எழுப்புதல் எழு ஆரம்பிச்சது. நிறைய ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. எழுப்புதல் ஆரம்பிச்சது எழுப்புதல் ஆரம்பிச்சது. ஒவ்வொரு கைதிகளுக்கும் பக்கத்தில் போய் அவங்களுக்காக ஜெபிக்க, அவங்க குடும்பத்துக்காக ஜெபிக்க, அவங்களுக்கு கர்த்தரை பற்றி சொல்ல ஒவ்வொரு கைதி கிட்டையும் போனார். அந்த கோர்ட், சைனா கோர்ட், அவர் ரெண்டு காலையும் வெட்டும்படி ஆர்டர் பண்ணது. ரெண்டு காலையும் வெட்டிட்டாங்க. இப்போ கால் இல்லை, கை இல்லை. அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தார். அவரை சுற்றி எல்லாரும் பாடுவாங்க அல்லது முழங்காலில் நிற்பாங்க. அவரை சுற்றி ஒரு எழுப்புதல் அக்கினி அந்த சிறையை, அந்த சிறை ஒரு பெரிய சிறை. ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த கோர்ட் மறுபடியும் ஆர்டர் பண்ணாங்க. அவர் ரெண்டு கண்ணையும் பிடுங்க சொன்னாங்க. அவர் ரெண்டு கண்ணையும் பிடுங்கிட்டாங்க. இப்போ அவர் கண்ணு இல்லை. ஆனாலும் ஆண்டவரை துதிக்கிறார். ஆண்டவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கார், சொல்லிக்கிட்டே இருக்கார். இவருக்கு சாதாரண தண்டனை போதாது. ஒரு மணி நேரத்துக்கு அவரை சுற்றி நாலு போலீஸ் நிற்கணும். நாலு பேரும் முழங்காலில் நிற்பாங்களாம். ஒன் ஹவர் முடியும் போது நாலு பேரும் முழங்காலில் நிற்பாங்க.
கடைசியில் அவருடைய நாக்கை கட் பண்ணாங்க. தன் வாழ்க்கையை தேவனுக்கென்று உடைத்த ஒரு கடவுளுடைய மனிதன், தேவனுக்கென்று தன் வாழ்க்கையை உடைத்தவர். நம்ம வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கை உண்டு, தனித்தன்மைகள் உண்டு. நல்லா படிக்கிறோம், நமக்கென்று ஒரு தனிமை, ஒரு தனி மனிதத்தன்மை உண்டு. அதுவே அந்த நளதம் என்ற உத்தம தைலம். நான் என்னை நேசிப்பது போல பிறனை நேசி ஆண்டவர் சொல்கிறார். ஆக ஒவ்வொருவருக்கும் தான் ஒரு பிரமோதமான ஒன்று, மிக முக்கியமானது ஒன்று நான். அதையே ஆண்டவர் கடை உடச்சி ஊத்துறார், உடச்சி ஊத்துறார். ஒரு நாள் வாட்ச்மேன் நீ அப்போ சிறைக்கு போகலை, ஒரு தீவில் வேலை செய்கிறார், ஊழியம் செய்கிறார். சைனா எல்லைக்கு வெளியே ஒரு தீவு. அந்த தீவில் அவர் ஒரு டீமாக இருந்து அந்த மக்களுக்கு நற்செய்தி அறிவித்து கொண்டிருக்கிறார், சபையை ஸ்தாபித்து கொண்டிருக்கிறார். அப்புறம் ரொம்ப சிக்காயிட்டார். அதனால் ட்ரீட்மெண்ட்டுக்காக அவர் தன்னுடைய சொந்த பட்டணத்துக்கு வந்தார். அங்கே சிகிச்சை நடக்கும்போதே ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் மெல்ல வாக்கிங், அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வாக்கிங் சில கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வருவாராம் வாக்கிங். அப்படி ஒரு நாள் வாக் பண்ணும்போது எதிர்பக்கமாக ஒரு ஒருவர் வர்றார், முக்கியமானவர், சைனா தேசத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் லீடர் அவர். இவருடைய ப்ரொஃபஸர், வாட்ச்மேனுடைய ப்ரொஃபஸர். அவர் படிக்கிற காலத்தில் இவர் ஒரு தனி தன்மை வாய்ந்த தலைவர் மட்டுமல்ல, ஒரு ப்ரொஃபஸர். ரெண்டும் சந்திக்கிறாங்க. வாட்ச்மேன், நீ உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறார் அந்த ப்ரொஃபஸர். கை குலுக்கிறாங்க. நீ பெரிய அறிவாளி ஆச்சுத, நீ பிஹெச்டி பண்ணும்போது நீ எழுதின பேப்பர் அது இன்னும் பத்திரமா ஒரு தனி ஒரு காட்சி அறையில் அந்த பேப்பரெல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க.
அடிக்கடி பிரின்ஸ்பால் உன்னை பற்றி உதாரணமாக சொல்லுவார். ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணும் உன்னை தான் உதாரணமாக சொல்லுவார். நீ அவ்வளோ பெரிய அறி அறிவாளாச்சு அறிவாளியாச்சு இதை இப்போ நீ என்னப்பா செய்கிற அப்படி சொல்லும்போது அவரே சொல்கிறார், ப்ரொஃபஸர், டீ கடை ஒன்று பக்கத்தில் இருக்குது, வா ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டே பேசுவோம். அவர் கையை பிடிச்சி டீ கடைக்கு கூப்பிட்டு போகிறார். பக்கத்தில் டீ கடை, ஒரு ரவுண்ட் டேபிள். அந்த ரவுண்ட் டேபிளில் அந்த பக்கம் வாட்ச்மேன் நீ உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் அந்த ப்ரொஃபஸர் உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறாங்க. நீ என்னப்பா செய்கிற அப்படின்னு கேட்ட அதுக்கு என்ன பதில் சொல்ல என்று இந்த வாட்ச்மேன் நீ அப்படியே அமைதியாக இருக்கார். அவர் திரும்பியும் வற்புறுத்தி கேட்குறார். அப்போ சொல்கிறார், நான் அந்த பக்கத்து தீவில் நான் ஒரு மிஷினரியாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் ஒரு சுவிசேஷகனாக இருக்கிறேன். இதை கேட்ட உடனே அந்த ப்ரொஃபஸர் அப்படியே அதிர்ச்சியாகி அப்படியே எழும்பிட்டாராம், துள்ளி எழும்பிட்டாராம். என்ன, இயேசுநாதருடைய சொந்தனா இருக்கியா? அதிர்ச்சியாக எழும்பி, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. ஏன்னா இவர் கம்யூனிஸ்ட் லீடர். அதிர்ச்சியாக எழும்பின உடனே வாட்ச்மேனையும் எழும்புறார். காரி மூஞ்சில துப்பிட்டார், எச்சியில் மூஞ்சில துப்பிட்டார். எச்சி அப்படி வடியுது, டீ கூட இன்னும் வரல. அந்த ப்ரொஃபஸர் அப்படியே எழும்பி வெளியே போகிறார். ஹோட்டலு அந்த கடையை விட்டே வெளியே போகிறார். இவர் அதிர்ச்சியாக அப்படியே நிற்கிறார், அப்படியே நிற்கிறார். அவருக்கு ஒன்றுமே புரியலை. காரி துப்பிட்டார் அநேகர் கண்களுக்கு முன்னால், அந்த ஹோட்டல் முதலாளி முன்னால். எச்சில் வடியுது. அப்படியே வாஷ் பேசனுக்கு போய் முகத்தை கழுவுறார். அவர் கண்கள்லாம் கலங்கியிருக்கு. முகத்தை கழுவும்போது அமைதியாக ஆண்டவர் ஒரு வசனத்தை சொல்கிறார். ஒன்று பேதுரு, அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை இப்போ வாசிக்க கேட்போம்.
நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
இந்த வசனத்தை கொஞ்சம் பார்த்தீங்களா?
பரிசுத்த பேதுரு முதலாம் நூற்றாண்டிலே இதை எழுதி வச்சிருக்காரு. நீங்கள் பாக்கியவான்கள், கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்க மேல தேவனுடைய மகிமையின் ஆவியாகிய தேவ ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர் துப்புனது உன் மேல இல்லப்பா, உன் மேல இருக்கிற எண்ணெய் என்னதான் துப்புனா, என்னதான் அவர் துப்புனார். ஏன்னா உன் மேல நான் இருக்கிறேன். நம்ம ரெ நீங்கள் ரெண்டு பேரும் இல்லை, உங்க கூட நான் இருந்தேன், மூணு பேர் இருக்கிறோம். என் மேலே தான் துப்புனான். அவன் என்னை துப்பும்போது நீ என்னை மகிமைப்படுத்தினாய், நீ என்னை மகிமைப்படுத்தினாய். இந்த வசனத்தை அப்படியே நினைக்கிறார், அப்படியே ஆனந்த கண்ணீர் விடுறார், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறார். அருமையானவர்களே, தங்கள் வாழ்க்கையை தங்கள் நலதம் என்னும் தங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்காக உடைத்து ஊற்றினாள், உடைத்து ஊற்றினாள். அருமையானவர்களே, இதுபோன்று ஏராளமான பரிசுத்தவான்கள் உலகம் முழுதும் ஆண்டவருக்கு தங்கள் வாழ்க்கையை உடைத்து ஊற்றிக்கொண்டே இருக்கிறார்கள்.